ஒரு ரத்னாதிபதியோ ஒரு ராசி அதிபதியோ ஜாதகத்துல வலுப்பெற்றால் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அதை ஜெயித்து வந்து வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதி அவர் எங்க இருக்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பத்துல கேது வந்தாலே தொழில் ரீதியாக ஞானத்தை இந்த ஒன்ற வருட காலங்கள் உங்களுக்கு கொடுத்துருவார் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் தொழில் தடைகளும் உண்டு ராகுகேதுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா எந்த கிரகத்தோட கிரகங்கள் சேர்ந்தாலும் சரி ராகு கேதுகளோட மட்டும் கிரகங்கள் சேரவே கூடாது திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் அதன் முடிவு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விருச்சக ராசி விருச்சக ராசியின் அதிபதி செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையே எடுக்கலாம் ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் தான் பார்த்துட்டீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும் ஜாதகத்துல ஒரு ரத்னாதிபதியோ ஒரு ராசி அதிபதியோ ஜாதகத்துல வலுப்பெற்றால் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அதை ஜெயித்து வந்து வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் இப்போ உங்களுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதி அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பத்தாம் வீட்டுல கேதுவோட சேர்கிறார் ஆறாம் தேதிக்கு மாதிரி இத்தனை காலகட்டங்கள இருந்து எதை தொட்டாலும் ஃபெயிலியர் நிம்மதி இல்ல மதிப்பு இல்ல குடும்பமாக இருந்தாலும் சரி ஆஹ் உறவுகளாக இருந்தாலும் சரி ஒண்ணும் பெரிய மதிப்பு எல்லாம் இல்ல இந்த கடந்த மாதங்கள் அது நடந்திருக்கும் அப்ப நோய் தாக்கம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்கும் உடம்பு சரியில்லை இதெல்லாமே நடந்துட்டு இருக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் ஆகிருக்கும் இப்ப அடுத்ததும் பாருங்க கேதுவோட ஓட சேரப்போகிறார் ஆனா பத்தாம் வீட்டுல சேரப்போகிறார் அப்போ வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்தானங்கள் இருக்கு அப்ப பத்தாம் வீட்டுல கேது வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல செவ்வாய் சேரப்போகிறார் அப்போ முதல்ல பத்துல கேது வந்தாலே தொழில் ரீதியாக ஞானத்தை இந்த வருட காலங்கள் உங்களுக்கு கொடுத்துருவார் என்ன தொழில் பண்ணலாம் நீங்க எந்த தொழில் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஏன் உங்களுக்கு அது வந்து வளர்ச்சி இல்லாம இருக்கு அல்லது இன்னும் உண்டான என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா ஐடியாவும் பொறுமையா கொடுப்பார் கேது அப்போ உங்களுக்கு ராசி அறிப்படியே அதனோட போய் சேரும் பொழுது இன்னும் உங்களுக்கு நாலேஜை அதிகப்படுத்தி கொடுப்பார் தொழில் ரீதியாக மன ரீதியாக குடும்ப ரீதியாக எல்லா விஷயத்திலும் எப்படி இருக்கணும் என்ன மாதிரி செயல்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா ஞானத்தையும் இந்த செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய இந்த ஒரு ஒன்றரை நாற்பது நாற்பத்தி அஞ்சு நாள் செவ்வாய் இருக்கும் அது வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் தொழில் தடைகளும் உண்டு அடுத்தவர்களை நம்பாம இருக்கணும் சீக்கிரம் ஏமாற்றங்கள் வந்துரும் அதே போல பணமும் கொஞ்சம் இழக்கும் நோய்க்கு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய அமைப்பை கொடுக்கும் கடன் தொல்லைனால கொஞ்சம் மன விரக்தி யாருக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் என் செவ்வாய்க்கு இது கொஞ்சம் போர்ஸ் கிரகம் அப்ப என்ன ஆகுதுன்னா சின்ன விஷயத்துக்கு இயற்கையாகவே பாருங்க விருச்சிக ராசி லக்னத்துக்கு இந்த இடத்துல சந்திரன் நீசமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிக்காம பேசிடுறது பேசுனதுக்கு அப்புறம் யோசிக்கிறது அதனா இப்படி பேசிட்டோமா அழகா இந்த மாதிரி தப்பான விஷயத்த நம்ம செஞ்சுட்டோமா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த செயலை பத்தி தப்பானதுக்கு அப்புறம் யோசிக்கிறது யோசிக்காம யோசிக்காம செய்யறத இந்த ராசிக்கு உண்டான பெரிய மைனஸே அப்போ இப்போ அது கேதுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்னா ராகு கேதுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா எந்த கிரகத்தோட கிரகங்கள் சேர்ந்தாலும் சரி ராகு கேதுகளோட மட்டும் கிரகங்கள் சேரவே கூடாது ஏன்னா ராகு கேதுகளோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அதனுடைய தன்மையை வாங்கி இந்த ராகுவும் கேது வெளிப்படுத்துவாங்க அவங்களுடைய ஸ்டைல்ல கொண்டாந்து வெளிப்படுத்துவாங்க அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு லக்னாதிபதியே செவ்வாயோட கேது சேரும்போது அவருடைய ஸ்டைல்ல கேது வெளிப்படுத்துவோம் அப்போ அது என்ன ஆகுதுன்னா இன்னும் ஃபோர்ஸ் ஆகும் இன்னும் பிடிவாத குணம் அதிகமாகும் இன்னும் வந்து உங்களுக்கு புரியாம பண்றது யார் சொல் பேச்சு கேட்காம பண்றது யோசிக்க வைக்காம பண்றது இதெல்லாமே இந்த மாசம் நடக்கும் அப்ப முன்னாடி உங்களுக்கு சொல்றேன்னா இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு எடுத்து இந்த மாதம் இந்த மாதிரி ஒரு புதுசா ஏதாவது வருது கோபப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வருது தொழில் ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா இந்த மாசம் நமக்கு கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் நம்ம அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு அடுத்த மாதங்கள் நமக்கு நல்லது பண்ணலாம் ஏன்னா உங்களுக்கு அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா செவ்வா வந்து கீழே வந்துடுவாரு அப்ப ஆசை அதிபதி லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கறது விதி அதெல்லாம் கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பண்ணீங்கன்னா பெரிய லாஸோ பெரிய அளவுக்கு பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை இந்த மாதம் அடுத்தது பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டில இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தார் இப்ப அடுத்தது எட்டுக்கு போய் மறைதிறார் பொதுவாக எட்டில் குரு மறைந்தால் கொஞ்சம் கவனமா இருந்து பண ரீதியாக நகை ரீதியாக உங்களுடைய பேச்சு ரீதியாக அதே போல கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் இது எல்லாமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்து போங்க அப்ப இருப்பின் குரு இரண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்கறதால பணம் வரவு உண்டு அதுல எந்த தடைகளும் இல்லை ஆனா வரக்கூடிய பணமும் கொஞ்சம் விரையமோ ஏதாவது செலவுகளோ ஆகும் அப்படிங்கிறது முதல்லயே குரு பயிற்சியிலே சொல்லியிருப்போம் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டுல நிற்கிறார் ஆறில் சுக்கரன் இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவுகள் வரும் அல்லது ஏதாவது ஆறுல சுக்கரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வேலை வாய்ப்புகள் நல்லதா கிடைக்கும் ஏன்னா சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு குடையவர் இல்லையா அப்ப அவரே பன்னிரெண்டாம் விதி மாறாரு இல்லையா பனிரெண்டாம் மடங்கு வெளிநாடு பயணங்கள் இல்லையா அப்ப வெளிநாட்டு வேலைகள் தேடி வரும் ஏதாவது சொந்த ஊரு விட்டு வெளியூர் போறீங்க வெளிநாடு போறீங்க இதுக்கு ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுக்கு குருவும் இதே இடத்துல பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குது சுக்கரனும் பனிரெண்டாம் இடம் தன்னுடைய சொந்த வீட்டை சுக்கரனும் பாக்குது அப்ப ரெண்டு சுபகிரங்கள் பன்னிரெண்டாம் பார்க்கும் பார்க்கும்போது அந்த பன்னிரெண்டாம் இடம் இயங்க ஆரம்பிக்கும் கணவன் மனைவிக்குள்ள என்னதான் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆறுல போய் மறைஞ்சாலும் அதனுடைய பார்வை அப்படிங்கறது அந்யூனிக்கு சொல்லக்கூடிய ஒரு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனிதர்கள் அந்யுனியமாக இருக்கிறது ஒரு நிம்மதியான தூக்கம் அதிக பயணங்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அதே போல உங்களுக்கு தீர்த்த யாத்திரை போறது இது எல்லாமே இந்த மாதம் நடக்கும் வேலைக்காக வெளிநாடு போறது படிப்புக்காக வெளிநாடு போறது இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க இந்த மாசம் சக்சஸ் ஆகிறதுனால வாய்ப்புகள் உண்டு அடுத்தது சூரியன் இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி தொழில் தொழில் ஸ்தானத்துல கேதுவும் செவ்வாயும் அமர்ந்தாலும் கூட பத்துக்குடையவராக இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் வீட்டுல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு வர போகிறார் அப்ப இந்த ஏழாம் வீட்டுல சூரியன் இருக்கிறது ஒரு யோகம் தான் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு எட்டுக்கு போறதை விட ஏழு சூரியன் இருக்கிறது ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகமே பத்துக்குடையவர் ஏழில் இருப்பது யோகமே அப்ப கேந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கரனும் பாத்தீங்கன்னா மறைஞ்சு நிக்குது அப்போ உங்களுடைய பிளான் அதாவது தொழில் ரீதியான பிளானாக இருந்தாலும் சரி குடும்ப ரீதியான பிளானாக இருந்தாலும் சரி ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி ஒரு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அதுல ஏதாவது அடுத்த ப்ராசஸிங் பண்றீங்க அப்படின்னாலும் சரி பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு போறப்ப அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் இருக்காது அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் இந்த இடத்துல இருக்கும் பொழுது ஸ்பீடா ப்ராசஸ் நடக்கும் அங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை ப்ராசஸிங் எல்லாமே உங்களுடைய மைண்ட் ரீதியாகவே ரொம்ப அஃபெக்ட் ஆயிருவீங்க அப்ப என்ன ஆகும் அதனுடைய எண்ணங்களே உங்களுக்கு வராது அங்க இயற்கையாகவே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு இருக்காருங்களா அப்ப இந்த பத்தாம் மதிப்பதியோட குரு போய் எட்டும் பத்தும் தொடர்பு ஏற்படும் பொழுது தொழில கொஞ்சம் கவனமா இருங்க உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்ப பேச வேண்டாம் பெரிய அதாவது சூரியனும் குருவும் சிவராஜ யோகம்னு சொல்லுவோம் பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படும் அர்த்தம் ஆனா உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஏன்னா எட்டுல போகும்பொழுது பெரிய கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் அதனால யாருகிட்ட பழகும் பொழுது கொஞ்சம் கவனமா பழகுங்க எட்டில் சூரியனும் ஒரு ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குது ஆனா இருந்தாலும் கொஞ்சம் குருவோட சேர்ந்து மறைஞ்சு நிற்கும் பொழுது மற்றவர்களுடைய தொடர்புகளை அஹ் வைத்துக் கொள்ளும் பொழுது கொஞ்சம் பதினைஞ்சாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருந்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அடுத்தது பாருங்க புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மூன்று கட்டத்துக்கு மாறுது ஒண்ணு பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி வரைக்கும் ஏழாம் கட்டத்திலயோ அடுத்தது ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எட்டாம் கட்டத்திலேயோ அதே போல இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார் இப்ப இந்த மூன்று வேலைகளையும் புதன் இந்த மாசம் உங்களுக்கு செய்யும் மூன்று விதமான பலன்களும் இந்த மாதம் உண்டு அப்ப ஆறாம் தேதி வரைக்கும் புதன் இங்க இருக்காருன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் மூலமாக அல்லது ஏதாவது ஒரு வரன்கள் வர்றதுல ஏதாவது ஒரு தாமதங்கள் ஏற்படுறது பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கறதுல இது ஆறாம் தேதி வரைக்கும் நடக்கும் ஆறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா போறார் அப்ப புதன் அங்க போகும் பொழுது அந்த இடம் எட்டாம் வீடுன்னு நல்லா புரிஞ்சுக்கணும் அதே போல எட்டாம் பதிவீடு எட்டில் எட்டுக்குடையவர் எட்டில் இருந்தால் கண்டங்கள் விலகும் நடத்தும் எப்பேற்பட்ட கண்டங்கள் எப்பேற்பட்ட கெட்ட பெயர் வந்தாலும் அதை வந்து உடைச்சிட்டு அது நல்ல பெயரை மாத்தக்கூடிய அமைப்பை இந்த புதன் கொடுப்பார் அப்ப ஆறாம் தேதிக்கு மேல நீங்க எந்த ஒரு கெட்ட பேர் வந்தாலும் சரி ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிவதற்கு புதன் வந்துருவார் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இருப்பினும் சூரியன் அங்க வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க புதன் சூரியன் குரு சேர்க்கை ஏதாவது ஒரு வழியில விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் ஏன்னா புதன் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி எட்டுல பதினொன்றாம் அதிபதி எட்டுல ரெண்டு எட்டு பதினொன்னு அஞ்சு அது அஞ்சுதான் உங்களுக்கு குரு இதெல்லாம் ஷேர் மார்க்கெட் யோகம் சிறு உழைப்பின் மூலம் பெரும் வருமானம் அப்ப இந்த மாதம் நீங்க என்ன பண்றீங்கன்னா மற்றவர்களை நம்பாம உங்களுடைய உழைப்ப மட்டும் நம்பி மூவ் பண்ணுங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ண வேண்டாம் ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பத்தாம் இடத்துல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும் பெருசா பண்ணாம சிறுசா பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் உண்டு மற்ற ஒரு நெகட்டிவா மற்ற குடும்ப ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு குடும்ப ரீதியாகவோ சொந்தக்காரங்க ரீதியாகவோ உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு ஆனா தொழில் ரீதியாக தொழில் என்னதான் வந்து உங்களுக்கு பத்திலுக்கு ஏது இருந்து தொழிலுக்குண்டான ஞானத்தை கொடுத்தாலும் அதற்குண்டான லாபத்தையும் இந்த புதன் கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கறது உண்மை அப்ப புதனை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக விபரீத ராஜ்யங்கள் ராஜயோகத்தை கொடுப்போம் அதே போல நிறைய ரகசியங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார் புதன் நிறைய கண்டுபிடிப்புகள் நிறைய ரகசியங்களை சொல்லி கொடுத்துருவார் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல இயற்கையாவோ ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுவார் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மன நிம்மதி இருக்கும் ஒரு திருப்தி இருக்கும் இருப்பினும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இந்த விருச்சிகராசி இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாற்று கருத்தும் இல்ல ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மதி சரணம்